Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரகுமாரவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இறுதி ஜனாதிபதி. புதிய நியமனம் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். அனுரவின் வருகையால் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய சரிவு. விரைவில் மீண்டும் வாக்குச்சாவடிகளுக்கு செல்லவுள்ள இலங்கை மக்கள். அனுரவின் அரசிற்கு ஆதரவை வழங்க மறுக்கும் கட்சிகள். இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான வெளியான தகவல். அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு. பேருந்து நிலையங்களில் நீண்ட வரிசை. தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தின் கீழ் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ரத்து செய்யப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவியேற்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுனில் ஹந்துன்னெத்தி இது தொடர்பான தகவலை தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் தற்போதைக்கு ஜனாதிபதியாக தெரிவாகியிருக்கும் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி காலத்திற்குள்ளாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்பதற்கான பிரேரணை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட கடைசி ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்காவே இருப்பார் என்றும் சுனில் ஹந்துன்னெத்தி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலின் பின்னர் தேசிய மக்கள் சக்தியின் தலைமையில் புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்ட பின்னர் இதற்கான செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் நாடாளுமன்றத்தில் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சியை நாடாளுமன்ற உறுப்பினராக நியமித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார இன்று பதவியேற்றவுடன் நாடாளுமன்ற தேர்தல் உடனடியாக தேவை என்று குறிப்பிட்டுள்ளார். எனினும் அதற்கான காலத்தை அவர் குறிப்பிடவில்லை. இதற்கமைய புதிய ஜனாதிபதி தமது திட்டங்களை முன்னெடுக்க வசதியான அமைச்சரவை அமைக்கப்படுவது அவசியமானதாகும். இந்த நிலையில் தற்காலிக அமைச்சரவை ஒன்று அமைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. நாட்டில் இன்று பலர் தமது பதவி விலகலை அறிவித்துள்ள நிலையில் புதிய நியமனங்களும் வழங்கப்பட்ட வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் காரணமாக டொலர் பத்திரத்தின் பெறுமதி குறைந்துள்ளதாக ப்ளூம்பெர்க் செய்தி சேவை தெரிவித்துள்ளது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று தெரிவான நிலையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான உதவி திட்டம் மற்றும் கடன் மறுசீரமைப்புக்கான உடன்படிக்கைகள் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியினால் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
டொலருக்கு நிகரான இலங்கை பத்திரங்களை இன்றைய தினம் மூன்று தசம் ஒன்று சென்ட்களால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக ப்ளூம்பெர்க் செய்திச் சேவை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது இரண்டு வருடங்களில் ஏற்பட்ட பாரிய வீழ்ச்சியாகும் என பொருளாதார ஆய்வாளர்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் சர்வதேசத்துடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறித்தும் ப்ளூம்பெர்க் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இதற்கான ஆரம்ப எதிர்பார்ப்பை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டவுடனே புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி நாடாளுமன்ற தேர்தலை உடனடியாக தேவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அதற்கான காலத்தை அவர் குறிப்பிடவில்லை. பொதுவாக ஜனாதிபதி தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவருக்கு வசதியாக அமைச்சரவை அமைக்கப்படுவது அவசியமானதாகும். இதன்போதே ஜனாதிபதியினால் தமது திட்டங்களை முன்னெடுக்க முடியும். அதுவும் தற்போது ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்த இந்த வெற்றியை நாடாளுமன்ற தேர்தலில் தக்க வைத்துக் கொள்ள முடியுமாக இருக்கும். எனவே அனுரகுமாரவின் எதிர்பார்ப்புக்கு அர்த்தம் இருப்பதாக அரசியல் தரப்பினர் கூறுகின்றனர். அதுவரை தற்காலிக அமைச்சரவை ஒன்று அமைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியவை ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு அரசாங்கத்தை அமைக்கும் என்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பது குறித்து பரிசீலிப்பீர்களா என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர கரியவசத்திடம் கொழும்பு ஊடகம் ஒன்று வினவிய போது அவர் அவ்வாறு செய்ய மாட்டோம் என்று உறுதியாக கூறினார். அவர்களை ஆதரிக்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஒரு கட்சியாக நாங்கள் ஒரு தனித்துவமான கொள்கைகளை கடைபிடிக்கிறோம். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டும் எங்களுடைய கொள்கைகளிலிருந்து வேறுபட்ட கொள்கையாக கொண்டுள்ளன. வேறு சிலரை போலல்லாமல் அதிகாரத்தை பாதுகாப்பதற்காக மட்டுமே அவர்களை ஆதரிக்க நாங்கள் தயாராக இல்லை என்றார். தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவரும் விவசாய பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருமான மஹிந்த அமரவீரவிடம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவை வழங்குவது பற்றி அவர்கள் பரிசீலிப்பார்களா என்று கேட்டபோது நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆதரிப்போம் என்று நம்பவில்லை என்றார். இதே கேள்விக்கு பதிலளித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திஸ்ஸ அத்தநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க திட்டமிடவில்லை அல்லது தேசிய மக்கள் சக்தி எந்த நோக்கத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதால் கூட்டணி அரசாங்கத்தை பற்றி விவாதிப்பதில் அர்த்தமில்லை என்று தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசாவுக்கு கிடைத்த ஆணைகள் வேறுபட்டவை. திசாநாயக்காவுடன் முன்னோக்கி செல்ல நாங்கள் தயாரா என்று யாராவது எங்களிடம் கேட்டால் அவ்வாறான தேவை இருப்பதாக நான் நினைக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி அத்தகைய திட்டம் எதையும் குறிப்பிடவில்லை, எனவே பற்றி பேச வேண்டிய தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்கா நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு முன்னர் பிரதமரும் அமைச்சரவையும் நியமிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ள நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர குறைவாக அமைச்சர்கள் நியமிக்கப்படுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு இதன் போது அவர் கருத்து தெரிவித்த போது இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு நான்கரை வருடங்களின் பின்னர் எந்த நேரத்திலும் கலைக்கப்படலாம். அதாவது திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்தவுடன் கூட நாடாளுமன்றம் எப்போது வேண்டுமானாலும் கலைக்கப்படலாம். ஆனால் அடுத்த நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அரசாங்கத்தின் விவகாரங்கள் தொடர வேண்டும். அதற்கு பிரதமர் மற்றும் தற்காலிக அமைச்சரவை நியமனம் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்னர் செய்யப்பட வேண்டும். தற்போது தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதித்துவப்படுத்தும் எம்பிக்களின் எண்ணிக்கை திசாநாயக்காவுடன் மூன்று பேர் மட்டுமே. அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபதில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தேசிய மக்கள் சக்தியின் மற்றும் ஒரு வேட்பாளர் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுவார் என்றும் தெரிவித்துள்ளார். மாளிகாவத்தை லக்கிரு செவன அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்தார். அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகில் உந்துருளியில் பிரவேசித்த இனந்தெரியாத இருவரினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது. காயமடைந்தவர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக சொந்த இடங்களுக்கு சென்றுள்ள பொதுமக்கள் மீண்டும் கொழும்பிற்கு திரும்புவதற்கு போதியளவு பேருந்துகள் இல்லை என பயணிகள் குற்றம் சுமத்துகின்றனர். ஹட்டன் உட்பட நாடளாவிய ரீதியில் பல பேருந்து நிலையங்களில் பயணிகள் நீண்ட வரிசையில் நிற்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளரிடம் எமது செய்தி சேவை வினவிய போது இதன்போது இன்று பிற்பகலுக்குள் அதிக பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தனியார் பேருந்துகள் நாளை முதல் வழமை போன்று இயங்கும் என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்று இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.